மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. இந்த வரிகளை நாம் கேட்காத நாளே இல்லை. சிவவாக்கியர் எழுதிய இந்த அற்புத வரிகளுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படுமென எடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கல பாத்திரம் கவிழ்ந்து நசுங்கி போனால் அது வேண்டுமென்று பாதுகாத்து வைப்பார்கள். ஆனால் நம் உடலில் இருந்து உயிர் பிரிந்து நாம் இறந்து போனால் இது ஒரு பிணம். இதை வைத்திருந்தால் நாரும் என்று குழி வெட்டி அதில் போட்டு மூடிவிடுவார்கள். உற்றார் உறவினர்கள் எல்லாம் என் உடம்பை வேண்டாம் என்று தனித்து ஒதுக்கிய போது ஒரு காசுக்கும் உதவாத என் உடலின் மீது நின்று உனக்கு நான் இருக்கிறேன் என்று நீ நின்று ஆடிய மாயம்தான் என்ன மாயமோ என் ஈசனே என்பதுதான் இதன் விளக்கம். இறுதியில் நாம் இருக்கும் இந்த பூத உடல் எதற்குமே உதவாது. ஆனால் இறுதி வரை நம்முடன் இருப்பவன் அந்த ஈசன் ஒருவனே என்பதை உணருங்கள். om namashivaya.